நாங்கள் மூணு பேரும் ஒரு ஈவெண்ட்டுக்காக கிளம்ப போகிறோம். ஃபர்ஸ்ட் ஐராவை ரெடி பண்ணலாம்னு சொல்லி உட்காந்தாச்சு. அவளுக்கு தலை சீவி விடுறது தான் இருக்கிறதுலே டஃப்பான விஷயம். இப்போ ஒரு சைடு SUHAIL ready ஆயிட்டு இருக்கான். அப்படியே நானும் ரெடி ஆக ஆரம்பிச்சிட்டேன். அப்பதான் ஒரு விஷயம் நோட் பண்ணேன். ஸ்கின் வந்து ரொம்ப டல்லா இருந்துச்சு. இதுக்கு மெயின் காரணமே நம்மளோட ஹெக்டிக்கான லைஃப் ஸ்டைல் தான். ஸ்ட்ரெஸ், பொல்யூஷன், தண்ணி குடிக்காம இருக்கிறது, இனஃப் ஸ்லீப் இல்லாம இருக்கிறது, ஃப்ரீக்வெண்ட் எக்ஸ்போஷர் டு அவுட்டோர், இதெல்லாம் நம்மளோட ஸ்கின் வந்து ரொம்ப டல் அண்ட் டயர்ட் ஆகும். இது ரெடி பண்றதுக்கு நம்மளுக்கு எஃபெக்டிவான ஒரு ப்ராடக்ட் தேவை. இதுக்காகவே தேடி தேடி நான் வாங்கின ஒரு விஷயம் தான் ஹிமாலயோட Brightening Vitamin C Orange Face Serum. இதுல 5x vitamin C, 10x niacinamide, natural orange எக்ஸ்ட்ராக்டோட பவரும் இருக்கு. இது ஸ்கின்னோட நேச்சுரல் பிரைட்னஸை அன்லாக் பண்ணும், அதுவும் 3 நாள்ல. இதோட லைட் வெயிட் ஃபார்முலா ஸ்கின்ல ஈஸியா அப்சார்ப் ஆகும். ஸ்கின் வந்து ரொம்ப பிரைட்டனா கொடுக்கும். இது யூஸ் பண்றதும் ரொம்ப ஈஸி தான். 2-3 டிராப்ஸ் எடுத்து ஃபேஸ்ல அப்வர்ட் சர்க்குலர் மோஷன்ல மசாஜ் பண்ணணும். அதுக்கப்புறம் ஒரு மாய்ஸ்சரைசர் அப்ளை பண்ணிக்கலாம். இந்த product Amazon, Flipkart, Nykaa and Himalaya website and ஆப்ல அவைலபிளா இருக்கு. லிங்க் கீழே கொடுத்துருக்கேன். அப்படியே நாங்கள் ரெடி ஆகி ஃபேமிலியோட வெளியே கிளம்புறோம்.